வாங்க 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 சரவணா ஸ்டோருக்கு வாங்க. செம்ம சூப்பராக போட்டிருக்காங்க. போன வாட்டியோட இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நிறைய வாட்டி வந்து போன வாட்டி நிறைய அல்ல அவங்க அவங்க இந்த வாட்டி நினைப்பாங்க, ஐயோ நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா போன வாட்டியோட செம்மையாக இந்த வாட்டி கொஞ்சம் பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லி வாங்குற மாதிரி அந்த மாதிரி போட்டிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க கண்டிப்பாக உள்ளே போய் இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவை அனைத்து பிளாஸ்டிக் திங்ஸ் நிறைய இருக்குங்க. போட்டில்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வந்து செல்ஃபில் வைக்கிற மாதிரி இந்த மூணு டப்பாங்க வந்து நூறுரூவா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே பெருசு வேணும்னாலும் அதே மாதிரி தான், சின்னது வேணாலும் அதே மாதிரி தான். அது மாத்திரம் கிடையாதுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கிறது பார்த்தீங்கன்னா செம்மையாக சூப்பராக இருக்குங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒன்று ஒன்று ஸ்டோரேஜ் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்குது. பிக்கிள்ஸ் வைக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா கலர் கலர் கலராக இருக்குங்க. காய்கறியெல்லாம் கட் பண்ணிவிட்டு அழகாக நீட்டாக நாளைக்கு என்ன தேவையோ அப்படி தெரியாமல் அந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே வைக்கிற மாதிரி சூப்பரான இருக்குது. விநாயகர் சதுர்த்தி வந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக வந்து நூறுரூபா அப்படின்னு சொல்கிறது கண்டிப்பாக வாங்கலாம். இதே நம்ம ஆன்லைனில் வாங்கணும்னு நினச்சிக்கோங்களேன், கண்டிப்பாக எவ்வளோ ப்ரைஸ் ஆகுங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து டெலிவரி சார்ஜ் கொடுக்கணும், நம்ம ஆர்டர் பண்ணணும், அதுக்கப்புறமா அவங்க கொண்டு கொடுக்கணும், எத்தனை வேலைங்க. அதே வந்து நம்ம டேரெக்டாக போனோமா, பிடிச்சதா வாங்கினோமா வந்தோமா அப்படின்னு அப்படி அபாடா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். வீட்டுக்கு வந்தோம் சீக்கிரமாக வந்து நமக்கு திங்ஸும் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவுண்டர் டேப்பை வந்து துடைக்கிறதுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் வந்து புதுசாக அப்படி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரப்பர் ஷீட் மாதிரி இருக்கும், பார்க்க தான் பிளாஸ்டிக் ரஃபாக தோணும்.
இது பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே, இல்லைன்னா எனக்கு ஒன்றும் இல்லை.
பட் அதை யூஸ் பண்ணிட்டோன்னா ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். மெயினாக லேடிஸ்க்கு வந்து பாவாடை நூறுரூபா சொல்லி கொடுக்குறாங்கங்க.
ஆ
செம்ம சீப்பாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஹண்ட்ரட்
கரெக்ட் கலர்ஸ் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஜென்ஸுங்க டூ ஹண்ட்ரட் ருபி வேஷ்டி வந்து நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லி கொடுக்குறாங்க.
இல்லை இல்லை ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த இதில் நம்மளுக்கு வாங்கிக்கலாம். கலர் கலராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிஃப்ட் கொடுக்கறதுக்காக நிறைய நிறைய பிளாஸ்டிக் திங்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வாங்குங்க.
அப்படியே வீடியோ எடுக்கிறேன் பாரு, அப்படியே பார்த்துக்கோ. என்னால் முடியாதப்பா,
உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நிறைய கலர்ஸ் இருக்குது.
எவ்வளோ நேரம் எடுக்குது.
இதில் ஒன்று ரெண்டில் ஏகப்பட்ட வெரைட்டிங்க இருக்குது. கண்டிப்பாக வெரைட்டி வெரைட்டியாக வாங்கலாம்.
ஜார்லி வன்னி
இது வந்து நம்மளுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது கொலு தான் வரப்போகுது. அந்த கொலுவுக்கு வந்து கிஃப்ட்டாக கொடுக்கறதுக்கு கூட சூப்பராக வாங்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த கூடைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு இது இருக்குது.
இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக யாரும் வந்து கொடுக்க மாட்டாங்கங்க.
ஆ
கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக வந்து அள்ளிட்டு போங்க. இங்கே பார்த்தீங்களா பாத்ரூமில் வைக்கலாம், அதே மாதிரி கிச்சனில் வைக்கலாம்.
ஆ
அந்த மாதிரி நிறையவே வெரைட்டிஸ் இருக்குது.
two hundred and
கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கிட்டு போங்க.
forty five.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பை.